வணக்கம். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்று நந்தன் படம் பார்த்தேன். அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்துல ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் தேர்தல். அந்த கிராமத்துல வந்து அதிக அளவு பல்லாயிரக்கணக்கில் ஜாதி இந்துக்கள், ஆதிக்க சாதியினர் வாழ்கிறாங்க. தலித் மக்கள் எண்ணிக்கையில குறைவா வாழ்றாங்க. அவங்களுக்கு பட்டா நிலம் கிடையாது. இந்த பஞ்சாயத்துல காலங்காலமாக ஒரு ஆண்ட ஜாதின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த இந்துக்களே எப்போதுமே பஞ்சாயத்து தலைவர்களா இருந்துட்டு வராங்க. அப்படி அந்த ஊர்ல நாங்களும் போட்டி போடுவோம் அப்படின்னு நந்தன் ஒரு பையன் வந்து இளைஞர் வந்து முன் வர்றாரு. அவரு அதுல கொல்லப்படுறாரு. அதற்கு பின்னர் அந்த பஞ்சாயத்து ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களுக்கான பஞ்சாயத்தாக மாற்றப்படுகிறது. பட்டியல் ஜாதியினருக்கான பஞ்சாயத்தாக மாற்றப்படுது. அதுக்கு பிறகு ஒரு பட்டியல் ஜாதியை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் ஒருவர் நிரந்தரமாகவும் நிம்மதியாகவும் அந்த பஞ்சாயத்து தலைவர் ஆனாரா இல்லையா அப்படின்றது தான் நந்தன் திரைப்படத்தோட கதை. ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். படம் வந்து போறதே தெரியல. அந்த அளவுக்கு மேக்கிங் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து எடிட் எல்லாமே பண்ணி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட கதையோட சிறப்பம்சமே என்ன அப்படின்னா, பல பேரும் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வி வந்து, இன்னைக்கெல்லாம் ஜாதி பார்க்குறாங்களா, இன்னைக்கெல்லாம் இது போன்று தீண்டாமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த படம் பார்க்க வந்த பத்திரிகையாளர்களே இந்த கேள்வியை வந்து எழுப்புனதா பல நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னுமா இப்படியெல்லாம் இருக்கு, இன்னும் தான் இப்படியெல்லாம் இருக்கு, இன்னும் ஜாதி கொடுமைகள் இருக்கு, அதோட வடிவங்கள் மாறி இருக்கு. எப்படி நாம சமுதாயம் ஓரளவு நவீனம் அடைஞ்சு வருதோ அந்த நவீன கால மாற்றங்களுக்கு ஏற்ப ஜாதியும் தன்னை வந்து நவீனமடைய செய்திருக்கிறது அப்படின்றத நாம பார்க்கிறோம். அப்ப எது நவீனம் அப்படின்னா, நவீனம் அப்படின்றதா ஜாதியை புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு தலித் வந்து ஜனாதிபதி ஆக முடியும், ஒரு தலித் வந்து பிரதமராக முடியும், ஒரு தலித் வந்து வேறு முக்கியமான இடங்களுக்கெல்லாம் வர முடியும். ஆனால் ஒரு தலித் வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து ஆக முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஜனாதிபதி அப்படிங்கிறவங்க டெல்லியில இருக்கிறவங்க நேரடியாக அவங்கள எந்த ஜாதியோடையும் அவங்களுக்கு தொடர்பு இல்லாத ஒரு காரணத்தால் ஒரு தலித்தை வந்து தெரிவு செய்யறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு பஞ்சாயத்து அப்படின்றது நேரடியா ஜாதி எங்க அதிகமா புழங்குதோ அந்த இடத்திலேயே நடக்கிற தேர்தல் அப்படிங்கிறதுனால அவ்வளவு எளிதா ஒரு பஞ்சாயத்து தலைவர் வந்து பிரசிடென்ட், ஒரு தலித் பஞ்சாயத்து தலைவர் மாறிட முடியாது. அப்படியே ஒரு தலித் பஞ்சாயத்து தலைவராக மாறினாலும் கூட அவரை வந்து நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க அப்படின்றத இந்த படம் வந்து முகத்தில் அறைந்த மாதிரி தெள்ள தெளிவா வந்து சொல்லுது.
கடைசியா இதற்கான ஒரு ஆவணமா, ஒரு சாட்சியமா, ஒரு டாக்குமெண்டா கடைசியா வந்து எவ்வளவு பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து அவங்க ஊர்ல வந்து நிம்மதி இல்லாம இருக்காங்க, கொடியேற்ற முடியல அப்படின்றத சொல்றாங்க. காலங்காலமா இருக்கக்கூடிய ஜாதி பழக்கம், ஜாதி மரபு, ஜாதி தீண்டாமை இதையெல்லாம் உடைக்கக்கூடிய, நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு படமா வந்து நந்தன் படம் இருக்கு. நந்தன் படத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்த்தது, அந்த படம் வந்து கையேந்தி பெக் பண்ணல. அந்த படம் வந்து தன்னோட கண்ணீரால் கதறி வந்து அப்படியே வந்து யாருடைய பச்சாதாபத்தையும் கோரி நிக்கல. அது கிளைம் பண்ணுது, என்னோட உரிமை எது, என்னுடைய கடமைகள் இது, அரசியல் சாசனம் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டலான ரைட்ஸ் இது, இது எனக்கு வேண்டும், இது எனக்கு தேவை, இது என்னுடைய பிறப்புரிமை, நானும் என்னோட மக்களும் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த உரிமைகளை வந்து அனுபவிப்போம் அப்படின்னு கிளைம் பண்ணுது அந்த படம். அதுதான் நான் இந்த நந்தன் படத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்த்தேன். இந்த படத்தோட இயக்குனர் இரா சரவணன், அவர் ஒரு பத்திரிகையாளர். நீண்ட காலமாக பத்திரிகையில பணியாற்றிய அனுபவங்கள் இந்த படத்துல பல இடங்கள்ல பல டயலாக்ஸ்லயே வந்து தெரியுது. இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிறது வந்து சசிகுமார். அவரோட கேரியர்ல இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமானது. காரணம், அவர் இதுவரைக்கும் நடித்த படங்களை விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு வேடத்தை எடுத்து நடிச்சிருக்காரு. ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காரு அப்படின்னும் சொல்லலாம். ரொம்ப அற்புதமா வந்து அந்த கேரக்டரை உள்வாங்கி நடிச்சிருக்காரு. இந்த படத்துல அவரோட பேர் வந்து அம்பேத்குமார். ஆனா யாருமே அவரை ஆதிக்க சாதியினர் அவரை வந்து அம்பேத்குமார்னு கூப்பிட மாட்டாங்க, கூழ்பானை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இது என்ன இந்த பேரு ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நண்பர்கள்ட்ட கேட்டப்போ, கிராமப்புறங்கள்ல குறிப்பா தஞ்சையை ஒட்டிய பகுதிகளில் வந்து இப்படி உழைக்கும் மக்களை வந்து ஒரு இழிசொல்லால் அழைப்பதற்காக இந்த கூழ்பானை அப்படின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னார். இந்த படத்துல பிரதான அந்த ஜாதி வெறியரா வில்லனா நடிச்சிருக்கிறது வந்து இயக்குனர் பாலாஜி சக்திவேல். ரொம்ப அற்புதமா வந்து நடிச்சிருக்கிறாரு. ஒரு எப்படி தன்னோட நடவடிக்கைகளால் தான் வைச்சிருக்கக்கூடிய அந்த ஜால்ராக்கள் அல்லக்கைகள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி அந்த தலித் மக்கள் மேல தொடர்ச்சியா வந்து அவங்கள தங்களோட கட்டுப்பாட்டிலேயே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றதும், ஏதோ ஒரு இடத்துல அவங்க மீறி சுயமா தங்களுடைய சொந்த அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணும்போது அவங்கள வந்து காலி பண்றதையும் ரொம்ப அற்புதமா வந்து பாலாஜி சக்திவேல் வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு இந்த ஃபிலிம்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அம்சம் அந்த ஹீரோயின். அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு தமிழ் பொண்ணா இருக்காங்க. நிறைய தமிழ் சினிமாவில் தமிழ் பெண்களை பார்க்கறதே சிரமம். ரொம்ப அற்புதமா வந்து நடிச்சிருக்காங்க. இன்னொன்னு அந்த படத்துல இருக்கக்கூடிய பையன், அதான் சசிகுமாருக்கும் அந்த பெண்ணுக்குமான இருக்கக்கூடிய மகன், அந்த பையனை ஒரு இடத்துல குச்சியால அடிப்பாங்க. அடிச்ச பிறகு அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் அடிக்கிற அம்மா மேல கோபம் வர்றதுக்கு பதிலாக அவங்க அம்மா யூஸ் பண்ண அந்த குச்சி மேல இவனுக்கு கோபம் வந்துடும். நீ தானே என்னைய அடிச்ச அப்படின்னு சொல்லி அந்த குச்சியை வந்து ஒரு பெரிய குழி தோண்டி அதை வந்து புதைச்சிடுவான். பார்த்தா அது ஒரு 4-5 நாள் கழிச்சு அது ஒரு காட்டாமணக்கு செடியா வந்து முளைச்சி இருக்கும். அதுக்கு பிறகு அவன் அந்த செடியோட ஒரு கான்வர்சேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுவான், நீ தான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு. ஏன்னா வெளியே இவங்க மேல ஒரு ஜாதி ஆதிக்கம் இருக்கு, ஒரு தீண்டாமை இருக்கு, ஒரு பாரபட்சம் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பையன் வரைக்கும் அதோட பாதிப்பு இருக்கு, அவன் தனிமைப்படுத்தப்படுறான். அப்படின்போது அவன் எந்த செடியை புதைச்சி அது முளைச்சதோ அந்த காட்டாமணக்கு செடி வந்து செடியோடைய இவன் வந்து நண்பன் ஆயிடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். சுதந்திர தினம் அன்னைக்கு ஸ்கூல்ல பஞ்சாயத்து தலைவர் கொடியேற்றணும். சசிகுமார் தான் பஞ்சாயத்து தலைவர். அவர் அதுக்கு ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி பார்ப்பார், எப்படி கொடியேற்றணும், எப்படி உரையாற்றணும் அப்படின்னு. அதெல்லாம் அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து அவரோட மனைவி மகனும் மனைவியும் பார்க்கறது அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு கொடியேற்ற போகும்போது அவர் கொடி ஏற்றினாரா, கொடியேற்ற விடாம தடுத்தாங்களா, இதை எல்லாமே இன்னைக்கு நடைமுறையில நாம வந்து பார்க்குறோம். ஜாதியோட வடிவங்கள் தமிழ்நாட்டில் மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவின் பிற மாநிலங்களில், வட மாநிலங்கள்ல எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்பவும் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நிலைமை மேம்பட்டு இருந்தாலும் இன்னும் இந்த தலித் மக்களின் வாழ்க்கை, தலித் பஞ்சாயத்து தலைவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத முகத்தில் அறைந்த மாதிரி இந்த படம் வந்து சொல்லியிருக்கு. ஜாதி வெறி அல்லது ஜாதி ஆதிக்கம் அப்படின்றது நிலத்தோட வந்து தொடர்புடையது, பெண்களோட தொடர்புடையது. அவங்க பெண்களையும் ஒரு சொத்தா பார்ப்பாங்க, நிலமும் இயல்பாவே சொத்தா இருக்கிறது. இந்த இரண்டுமே வந்து எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் அங்க யார் ஆதிக்க சாதியினராக இருக்கிறார்களோ அவர்களிடம் தான் அந்த நிலம் இருக்கு. அந்த நிலம் மட்டும்தான் அவனை வந்து பட்டியல் ஜாதி மக்கள்கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டும். தோற்றத்துல ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்கள்ல நிறைய கிராமங்களுக்கு டிராவல் பண்ணா தலித் மக்கள் யாரு, மற்ற ஜாதி மக்கள் யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதை அப்புறம் நம்ம விசாரிச்சுதான் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். காரணம், அவங்க தோற்றத்துல ஒரே மாதிரி இருந்தா இருக்கும். ஆனா அதுல தலித் மக்கள் வந்து நிலம் பெரும்பாலும் இருக்கிறது இல்ல. தென் தமிழகம் வேற, நான் சொல்றது வட மாவட்டங்கள், தஞ்சை போன்ற பகுதிகள். இன்னைக்கு அந்த நிலை கூட வெகு அளவு வந்து மாறி இருக்கு. அப்படி ஒரு பிரதான பிரச்சனை நிலம், அதிகாரம், அரசியல் சட்டம் வழங்கியுள்ள உரிமை, ஜாதி வரி, இந்த மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியா வந்து நந்தன் படம் இருக்கு. இந்த நந்தன் படத்தை வந்து நீங்க தேட்டர்ல போய் பாருங்க. அப்படி நீங்க போய் தேட்டர்ல பார்த்தாதான் இது மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு பல இயக்குனர்கள் வந்து முன் வருவாங்க. இது ரொம்ப முக்கியமான படம். இரா சரவணனுக்கும் முக்கியமான படம், தமிழ் சினிமாவுக்கும் முக்கியமான படம். இந்த படத்தில் நடிப்பதற்கு முன் வந்த சசிகுமார் அவர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான படம். என்னோட ஸ்ட்ராங் டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.